பண்டைய ஐரோப்பாவின் தலைவிதியை மாற்றி எழுதியதில் ஐரோப்பிய சீமாட்டிகளின் பங்களிப்பு பெரியது. யார் மகுடத்தை அணிவது, எந்த அரசன் துறவி மடத்தில் நுழைவது என்பதையும் தீர்மானிப்பதில் அந்த சீமாட்டிகளின் பங்களிப்பு பெரியதாக இருந்தது. அவர்களின் கண்ணசைவுக்கு வீழ்ந்தவர்கள் எத்தனை பேர்? தங்களுடைய வசீகரத்தால் மன்னர்கள் தளபதிகளை காலடியில் வீழ்த்தினார்கள்.
I don't want to kill you. You're not a bad person. I could kill you.
அவர்களில் தலை சிறந்தவர்களில் ஒருத்தி டெஸ்மாண்ட் சீமாட்டி அதலி என்பவள். டெஸ்மாண்ட் பண்டைய அயர்லாந்தில் சிறப்புற்று விளங்கிய ராஜவம்சம் வாழ்ந்த இடம். வாருங்கள், கேப்டன் பிளம்பார்க்கின் நாட்குறிப்பை புரட்டுவோம். காலம் கிபி ஆயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்று ஒன்பது. இடம் ஸ்டாக்ஹோம், ஸ்வீடன். நண்பகல் பன்னிரண்டு மணியை குறிக்கும் வண்ணம் தேவாலயத்தின் மணிகள் பன்னிரண்டு முறை அடித்து ஓய்ந்தன. செனட் உறுப்பினர்கள் நண்பகல் சாப்பாட்டிற்காக மேஜைகளை விட்டு எழுந்து சிலுவை குறியிட்டுவிட்டு தேவாலயத்திற்கு பிரார்த்தனைக்காகச் சென்றனர்.
Extraordinary catalog of obscure information you carried that head of
பிரார்த்தனை முடித்துத்தான் அவர்கள் சாப்பாட்டு மேஜையில் அமர்வார்கள். உல்லாசமான சோல்ஜர்களும் மாலுமிகளும் சாராயக் கடைகளை நோக்கி சென்றனர். அந்த கடைகளின் கதவருகே இறைச்சி அடைத்த குடற்குழாய்களும் உப்பிலிட்ட பன்றித்தொடை இறைச்சிகளும் கொத்து கொத்தாக தொங்கி நாவில் நீரை ஊற வைத்தன. கசகசாயிட்டு செய்த சுருளப்பங்களின் மணம் காற்றில் பரவியது. இந்த உலக நடைமுறைக்கு விதிவிலக்காக நடந்து கொண்டான் ஸ்வீடனின் பன்னிரெண்டாம் சார்லஸ் மன்னன். அவன் பொன்னிறமான கிண்ணங்களில் நிரப்பப்பட்ட ஹங்கேரிய செந்தேரலை பருகிக் கொண்டிருந்தான். அவனுடைய படுக்கையில் படுக்கை விரிப்பை போர்த்தியபடி ஒரு சீமாட்டி சிறு துயில் கொண்டிருந்தாள். பொன்னிற கேசம் நெற்றியில் விழுந்து புரண்டது. கரிய பெரிய கண்கள் திராட்சை கொத்தை நினைவுபடுத்தியது. பழைய தந்தத்தை ஒத்திருந்த நிறத்தில் அவளுடைய ஆடை மூடாத தோள்கள் விளங்கின. இவள்தான் டெஸ்மாண்ட் சீமாட்டி அதலி. இன்ப வேட்கை மிகுந்தவள், தீய ஒழுக்கங்களில் கரை கண்டவள், தேர்ச்சி பெற்றவள். வவ்வால் பறப்பாது வவ்வால் பறப்பது மாதிரி குறியோ நெறியோ இல்லாது பறந்து திரிந்தாள். சைத்தானின் வேலையோ என்னவோ, அவளுக்கு வயது அறுபது, சார்லஸிற்கு வயது இருபது. இப்பொழுது பேய்தான் அவளை கொண்டு வந்து ஸ்வீடிஷ் அரசனுடைய படுக்கையில் கிடத்தியிருப்பதாக பேசிக்கொண்டார்கள். அரண்மனைகளில் கிசுகிசுத்துக் கொண்டார்கள். அவள் அரண்மனைகளிலிருந்து தப்பியோட நூலேணி வைத்து இறங்குவாள். அவள் வியன்னாவின் ஆபிராவில் பாடினாள். அதன் பிறகு அவள் தனது குரல் வளத்தை இழந்து விட்டாள். எப்படி என்பது மர்மம். அவள் புகழ்பெற்ற பிரெஞ்சு அரசவையில் பதினான்காம் லூயி மன்னனின் முன்பு மோலிரின் நாடகத்தை நடித்து காட்டி ஏராளமான பிரெஞ்சு பிரபுக்களை ஏராளமான பிரெஞ்சு பிரபுக்களை காலடியில் வீழ்த்தினாள். தீரம் மிகுந்த பிரெஞ்சு தளபதி லக்சம்பர்க் பிளாண்டர்ஸ் நகரங்களை முற்றுகையிட்ட போது அதலி சிப்பாய் வேடம் தரித்து அவனுடன் சென்றிருந்தார். நாமூர் பிடிபட்ட போது அவளது பயணப்பை நகைகளால் நிரப்பப்பட்டதாகச் சொல்வார்கள். பிரெஞ்சு அரசவையின் வேண்டுகோளுக்கு இணங்க அவள் லண்டனுக்கு சென்றாள். அவள் வருகிற செய்தி அறிந்து லிவர்பூல் துறைமுகத்தில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டனர். அவளுடைய நேர்த்தியான சவாரி குதிரைகளையும் கவுன்களையும் கண்டு பிரிட்டிஷ் மேன்மக்களும் பிரபுக்களும் வாய்பிளந்து பாராட்டினர். ஏனென்றால் பிரிட்டிஷ் பிரபுக்கள் செலவாளிகள் அல்ல, கஞ்சர்கள். அந்த காலகட்டத்தில் ஒழுக்கம் தவறாமல் வாழ்ந்தவர்கள். ஆனானப்பட்ட மால்பரோ கோமகனே அவளுடைய மோக வலையில் வீழ்ந்தான். உடனடியாக அங்கு வந்த மால்பரோ சீமாட்டி அவள் லண்டனை விட்டு ஓட வேண்டும் என எச்சரிக்கவே லண்டனிலிருந்து மாயாவி போல் மறைந்தாள் டெஸ்மாண்ட் சீமாட்டி அதலி. இப்போது ஸ்டாக்ஹோம் அரசவையில் தோன்றியிருக்கிறார். இவளுடைய வசீகர ஆற்றலை கண்ட பன்னிரண்டாம் சார்சல் சார்லஸ்
To do that, he needs
இருபது வயதே ஆனாலும் இந்த அறுபது வயது அதலி பெரிய வேலைகளை செய்வாள் என்று முழுமையாக நம்பினார். சூடான சூடான ஐரோப்பிய களங்களை தன் பக்கம் மாற்ற எண்ணினான் Charles மன்னன்.
We'll find the Baltic pearls we took from his grandfather.
அதற்காக அவளை உளவாளியாக போலந்தின் வேந்தன் அகஸ்டிடம் அனுப்ப முடிவு செய்தான்.
Plans to.
அதன் பிறகு நடந்தது என்ன? சார்லஸ் தன்னுடைய குறிக்கோளில் வென்றானா? உளவு சென்ற அதலி என்னென்ன வேலைகளை செய்தார்? மீண்டும் காப்டன் பிளம்பார்க்கின் நாட்குறிப்பை புரட்டுவோம்.